வேலும் மயிலும் துணை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Lifetuner Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலியுக கடவுளாகிய முருகர். முருகர்னாலே ஸ்பெஷல் இல்லையா? அதுலயும் வைகாசி விசாகம்னா இன்னும் ஸ்பெஷல் இல்லையா? ஸோ நம்ம முருகரை பத்தியும் வைகாசி விசாகத்தை பத்தியும் நம்ம மாயன் செந்தில் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
அன்பென்னும் சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி அழகென்ற சொல்லுக்கும் முருகா என்று சொல்லலாம். வைகாசி விசாகம் அப்படின்னாலே அவர் பிறந்த நாள். ஒவ்வொருத்தவங்களும் நார்மலாகவே ஒரு ஹியூமன் பீயிங்க்கே பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த நாள்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கேக் வெட்டுவாங்க, நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும் அந்த வீட்லேயே. அப்போ இந்த உலகம் என்றும் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முருகா முருகா முருகான்னு வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பேருக்கு எத்தனை வகையான அருள் கொடுத்துட்ருக்காங்க. அவருடைய ஒரே பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வேல். வேல் உண்டு வினை இல்லை. ஸோ வினை தீர்க்கும் நம்மளுடைய மிக முக்கியமான கடவுள்னு கேட்டிங்கனாக்கா முருகா. ஸோ எல்லா கடவுளுமே சூப்பர். ஆனால் முருகா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த பப்பியான ஒரு ஃபேஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு சாந்தம், சாந்த ஸ்வரூபம். ஆனால் கையில் இருக்கிற வேல் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல். இந்த வேல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும், டைமண்ட் போட்டு ஒரு கீழே ஒரு குச்சி இருக்கும், அது நம்மளோட ஃபேஸ். அதான் சொல்லுவாங்க முருகா என்ற ஒரு சொல்லுக்கு உருகா என்றுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வார்த்தையே ஒரு மந்திரம் தான். அப்போது கண் பார்க்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார்? முருகன். அந்த கண், அருகன், ஆறு வகையான ஃபேஸ். அப்போது இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து ஸ்பெஷல். வைகாசி பாருங்களேன், வைகாசினால் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த விசாகம் அப்படிங்கிறது வந்து விசாலமான ஒரு வாழ்க்கை, வேண்டிய வரம், வேண்டிய பொருள் எல்லாம் கிடைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாள்லையுமே கிடைக்கும். ஆனால் அந்த நாளில், அந்த முருகனுடைய பிறந்த நாளில் கிடைக்கக்கூடிய கிஃப்ட் என்னென்னா பேரான ஆசீர்வாதம். ஸோ அன்னைக்கு வேண்ட விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து முருகர்னாலே வந்து ரொம்ப டஃப்பான காடா எல்லாருமே பாக்குறாங்க இல்லையா? அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிற முறையெல்லாம் வந்து ரொம்ப கடினமான முறை சொல்றாங்க. இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ இருக்க இந்த லைஃப் ஸ்டைலுக்கு ரொம்ப ஈஸியான விரத முறை, ரொம்ப மக்களுக்கு வந்து பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்கிறது புரியுது. டஃப் ஆஃப் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேலே அழகு குத்திக்கிறது, இதெல்லாம் முருக பக்தர்கள் வந்து அவங்களுக்கு அவங்களான விஷயங்களுக்கு கொடுக்குற விஷயம். இதை செஞ்சாதான் நான் வந்து அருள் கொடுப்பேன்னு கிடையாது. ஆனால் தொன்று தொட்டு காலத்திலேயே இது வந்து ஒரு காரண காரியங்கள். நம்ம ஒவ்வொரு முருகன் அழகு குத்துறதுலாம் பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் மாதிரி. அது வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவத்தை தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆகாய மார்க்கமாக தொங்குறது, அழகு குத்திக்கிறது, இதெல்லாம் டஃப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் நாட்களில் செய்யக்கூடிய விஷயங்கள், அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சில சில உடல் மாற்றுகள், உடல் கூறுகள், அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ரெஷர்ஸு, அந்த மாதிரி தகுந்த மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட்ஸு, அதுக்கான விரத முறைகள்லாம் கொடுத்தாங்க. நார்மலாகவே முருகா அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கான பரிகாரங்கள் சும்மா வெறும் ஓம் சரவண பவன் 107 தடவை சொன்னாலே போதுமான விஷயம்தான். ஸோ இது டஃப் கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிற டஃப் புரியுது. அது பெரிய பெரிய அழகு, பெரிய பெரிய அழகு குத்திக்கிறது, காவடி தூக்குறது, இதெல்லாம் வந்து வெயிலில் நடக்கிறது, இதெல்லாம் டஃப் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்த காலத்தில் இது வந்து ரொம்ப பிடிச்சி போனாங்க. இப்போ வர யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் பண்ணணுமான்லாம் சில பேர் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் விரத முறையில் நிறைய விஷயங்கள் இருக்குது, வேண்டுதல் முறையை பொறுத்து இருக்குது.
ம்.
ஸோ முருகனுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் இன்றைக்கி யங்ஸ்டர் கூட பார்த்தீங்கன்னாக்கா முருகன் ரொம்ப ஃபேனாக இருக்காங்க. அதுவும் இப்போ உள்ள ட்ரெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முருகா. ஸோ இந்த முருகா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்காத வரம் கிடையாதுனால வேண்டுதல் நடந்தே தீருது, அதனால் அவங்களுக்குள்ளே போகிறாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஸோ அதனால் விரத முறை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு வார்த்தையே மகா மந்திரம், திருமந்திரமாக இருக்குது. இல்லை முருகான்ற சொல்லே மந்திரம் தான் சொல்லுவேன், அவர் பேரே மந்திரம் தான்.
ம். கண்டிப்பா.
ஸோ விரத முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா வேல் பூஜை இருக்குது, அதேமாதிரி வேல் மாறல் கேட்கறது இருக்குது.
ம்.
இது மாதிரி வேல் பூஜை பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து வெறும் வேலாக எடுத்தாங்கன்னா வேலவா அப்படின்னு வந்துடும்.
ம்.
ஸோ வேல்முருகன் தனியாக சொல்லுவாங்க, முருகான்ற சொல்ல இருக்குது. ஒவ்வொரு முருகனுக்கு பேர் பல பேர் இருக்குது.
ம்.
இப்போ செந்தில்குமார்னு இருக்குது, அந்த மாதிரி.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீட்டுல வந்து வேல் பூஜை பண்ணணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு அதே டைம் பயமும் இருக்கு, அது எப்படி வழிபடணும் அதெல்லாம் தெரியல இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அதேமாதிரி வேலுண்டு வினை இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, முருகன் படம் வச்சு வணங்குறதுலேயும் ஒரு பக்கம் இருக்குது. வேலுக்குன்னு தனி ஒரு மகத்துவம் உண்டு. ஏன்னா முருகனுடைய மிகப்பெரிய ஒரு பொருள், அதாவது அந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு சோழாயுதம் வச்சுருப்பாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருக்குது.
கண்டிப்பா.
நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க, அப்போ ஆயுதம் வச்சுருக்கிறதுலாம் கடவுளா அப்படிம்பாங்க.
ம்.
அதுக்கு பேர் ஆயுதம் கிடையாது, ஆயுத்தம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயம் நெகட்டிவை தகர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இப்போது நிறைய டாக்டர்ஸ் வச்சுருக்காரு, ஆப்ரேஷன் பண்ணுறாரு, அப்போ அவர் ஒன்றும் தீவிரவாதியா, அவர் ஒன்றும் வேண்டாத ஆள், அப்படி கிடையாது. துன்பத்தை களையும் ஆயுதம். அப்போது முருகன் வேல் பூஜை பண்ணுறது ஒன்றும் பற்றி இல்லை கிடையாது. சிம்பிள் ஒரு தட்டு, தட்டில் பன்னீர் இல்லாட்டினா பச்சரிசி, ஒரு வேல் மட்டும் வச்சா போதுமான விஷயந்தான். இந்த வேலையை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஜீன், மரபணு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் சர்ச்சைகள் இருந்தாலும் அதான் உண்மை. நான் சொன்னேன் இல்லையா, உங்களுடைய தலைப்பாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கு, வேல் இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இந்த வேல் வந்து தலைப்பாகம்னு வச்சுங்களேன். இதுதான் D20 ஏரியான்னு சொல்லுவாங்க. உச்சி அப்படிம்பாங்க. உச்சி முதல் பாதம் வரை கரெக்டாக அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காது, இந்த டைமண்ட் எடுத்திங்கன்னா அந்த வேலுக்குள்ளே வந்துடும்.
கண்டிப்பா.
உங்களுடைய பேக் போன்லேருந்து கீழே இருக்கிற மூலாதாரம் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்டுவடம், இந்த தண்டுவடம் ஒவ்வொரு தண்டுவடமும் ஒவ்வொரு பாயிண்ட்டை குறிக்கும். 18 சேனலாகவும் இருக்கும், 32 சேனலாகவும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பவர் பாயிண்ட்ஸ் இதை அப்படியே வேலில் கொண்டு வச்சுருக்காங்க.
ம்.
3 பட்டை தான் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். 3 பட்டை நடுவில் இருக்கிறது தான் நம்மளுடைய மூன்றாவது கண். இப்படி எவ்வளோ சில விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. நம்ம போடுற பட்டையிலேயே இவ்வளோ விஷயம் சிம்பாலிக் தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய சக்தி வந்து மறைபுற சக்தி.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஜஸ்ட் நம்ம வேல் பூஜை வச்சுட்டு நம்ம மனசார இந்த அகல் விளக்கு, ஒரு விளக்கு ஏற்றணும். வேல் இருக்கா, வேலுக்கு முன்னாடி ஒரு விளக்கு, அந்த விளக்கில் அந்த அகல் விளக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய அகவிளக்கு.
ம்.
அகவிளக்கோடு அகவிளக்கு, அகவிளக்கோடு அகல் விளக்கு சேருது. இங்கேயும் தீபமாக நம்ம உயிராற்றல் வந்து தீபமாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கில் இருக்கக்கூடிய ரெண்டும் சேருது பார்த்தீங்களா? அதுதான் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். ஸோ அப்போது மனசார அந்த வேலோடைய வேல் பூஜை பண்ணும்பொழுது நடுவில் இருக்கக்கூடிய 3 பட்டை போட்டு நடுவில் ஒரு குங்குமம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, சிவப்பு, அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு அகல் விளக்கோடு அக விளக்கை சேர்க்கும் பொழுது சரணாகதியோடு முருகா இல்லைன்னா ஓம் சரவண பவ இந்த ஒரு வார்த்தையை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு முக்கியமான மந்திரங்களை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதாவது ஐம்புலன் சிவபுலன் சொல்லுவாங்க. அப்போ செவிப்புலன் கேட்க மண்டையில் தான் ரெஜிஸ்டர் ஆகும், கண் புலன் பார்க்க அது ரெஜிஸ்டர் ஆகும்.
கண்டிப்பா.
கண்ணும் கண்ணும் நோக்கியாங்கிற மாதிரி இந்த காது கேட்குது பார்த்தீங்களா, இது ரெண்டும் சேரும் பொழுது எல் ஷேப்பில் உள்ள இருக்கக்கூடியது லகடத்தில் போய் உட்காரும். மந்திரம் உச்சாரிச்சாலும் சரி கேட்டாலும் சரி, ஆனால் அங்கே சரணாகதி மட்டும்தான் இருக்கணும். ஸோ வேல் பூஜைக்கு பெரிய விஷயம் சொல்லணும். ஒரு பூ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஊதுபத்தி ப்ளஸ் பச்சரிசியில் மட்டும் வச்சுருங்க. அந்த பச்சரிசி அதுக்கப்புறம் நம்ம வந்து எறும்பு குருவி காக்காய்க்கு போட்டுடலாம்.
சரி, இந்த வேல் பூஜை வந்து அது வேல் வீட்டுல வச்சிருந்தாலே டெய்லி நம்ம அதுக்கு பூஜை பண்ணணும், டெய்லி வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
அப்படிலாம் கிடையாது. அதாவது டெய்லி பூஜையும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதை பண்ணி தான் ஆகணும்னு அப்படின்னு கிடையாது. அதாவது முருகனுக்கான நாள் கார்த்திகை, இதுமாதிரி கார்த்திகை தீபம், முக்கியமான அந்த முருகனுக்கான நாள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் பண்ணாலே போதுமான விஷயந்தான்.
கட்டாயம் இல்லை.
ஜஸ்ட் நம்ம அந்த இடத்துல ஆறாது விளக்கு மட்டும் அதுக்கு முன்னாடி ஏற்றி வச்சாலே போதுமான விஷயம் தான். நார்மலாக பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுவே போதுமான விஷயந்தான். விளக்கு என்பதே துன்பத்தை விளக்கும், விளக்கி வைக்கும். அதனால தான் வந்து அதுக்கு கீழே வச்சாலே போதுமான விஷயந்தான்.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து முருகனுக்கு வந்து பிடிச்ச படையல் அப்படின்னா அதை பத்தி சொல்லுங்க சார்.
முருகப்படை, அதாவது முருகனுக்கு பிடிச்ச படையல் அப்படிங்கிறத விட அவருக்கு பிடிச்ச உணவு அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா, பானகம்.
ம். ம்.
அதாவது அது வந்து கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி வெல்லம் கலந்த தண்ணீர், அதாவது வெண்பொங்கலும் பொங்கல் ரெண்டுமே பிடிக்கும் அவருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பானம்னு எடுத்துக்கலாம். அதனால தான் பங்குனி உத்திரத்துக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு அந்த பானகம் நிறையா கொடுப்பாங்க.
பானகம்.
வெல்லம் கலந்த நீர், அதில் கொஞ்சம் ஏலக்காய், அவ்வளோதான். தட்டி போட்டு கொஞ்சோண்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும். அது தீர்த்தமாகவும் கொடுக்கலாம். இது அதாவது சொன்னீங்க, இந்த வேல் பூஜை பண்ணும் பொழுது நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அந்த அதில் வந்து படையல் வைக்கணும், இல்லைன்னா அங்கே சங்கல்பமான நீர் ஏதாவது வைக்கணும் அப்படின்னு வச்சாலே போதுமான விஷயந்தான்.
எதுவுமே செய்யலைனாலும் பானகம் போதுமானது.
பானகமே போதுமான விஷயந்தான். வெள்ளை நீர் அவர் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
சரி சரி. ஓ சரி சரி சார். சரி, இப்போ நிறைய பேர் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து முருகரை தான் ஆக்சுவலி வேண்டுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து எப்படி வேண்டணுன்றது தெரியல. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பேர் அப்படிங்கிறது சந்தான பாக்கியம். எத்தனையோ கடவுள் இருக்காங்க, எல்லாமே கொடுப்பாங்க தான்.
ம்.
ஆனால் முருகனை வந்து வழிபடும் பொழுது குழந்தை இல்லாதவங்க முருகா அப்படின்னு சொல்கிறது விஷயம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் மனமுருக வேண்டும் அப்படின்னு சொன்ன மனமுருகி கேட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நிச்சயம். நிறைய கோவில் இருக்குன்னு சொன்னேன். பழனி, அதான் சொல்லுவாங்க, பழனி வந்து ஆண்டி கோலம் நிறையா இருக்குது, ராஜ கோலம் நிறையா இருக்குது. அதில் போயிட்டு ராஜ அலங்காரத்தை பார்த்துட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான்.
ராஜ அலங்காரம் வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ 100% அங்கே போயிட்டு அந்த அங்கேயே பழனியில் போயிட்டு அங்கேயே நீங்கள் ஒரு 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 1 hour உட்காந்துக்கோங்க. நிறைய பீடம்லாம் இருக்கும் அங்கே. உட்காந்துட்டு மனமுருகி ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு முருகனோட வேல்னு நினச்சிக்கோங்க, முருகனோட ஃபேஸ் நினச்சிக்கோங்க. அங்கே உட்காந்துட்டு ராஜ அலங்காரத்தை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடணும். அதாவது காலையில் போனாலும் சரி, மதியம் போனாலும் சரி, ராஜ அலங்காரத்தை பார்க்கும் பொழுது அவரோட கிரீடம், அந்த அலங்காரங்கிறது ஒரு ஃபேஸ், அந்த ஃபேஸ் நடுவில் அவங்களுடைய கண் நெற்றி புருவம் இருக்கு இல்லையா, முருகா எனக்கு குழந்தை செல்வம் வேணும், சந்தான வாக்கியம் வேணும் எப்படின்னு நினச்சி வேணாலே போதுமான விஷயந்தான்.
கண்டிப்பா.
இதுக்குன்னு ஒரு பெரிய விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் தப்பு கிடையாது. முருகனுக்கு நிறைய மாலை போட்டு வேண்டவங்களாம் இருக்காங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு 7 days, 7 நாள் நம்ம வந்து முருகனை நினச்சி எந்த விதமான அதர் மோட்டிவிட்டிஸ் இல்லாமல் முருகா முருகான்னு வந்து உச்சரிச்சுட்டு இருந்த வார்த்தைகள் மட்டும் ஒரு நாளைக்கு என்ன தொடர்ந்து முருகான்னு சொல்லிகிட்டே இருக்க தேவையில்லை. இந்த சரணாகதின்னு சொல்லுவாங்களே, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு கேட்டால் அவரே நினச்சிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி நினச்சாலே போதும்.
கண்டிப்பா.
பழனிக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தாலே போதுமான விஷயம். பழனி என்பது போகருடைய மிகப்பெரிய ஒரு கோட்டை. அப்போது நவபாசனம் என்ற மிகப்பெரிய நீர் அங்கே கிடைக்கும். காற்றோடு காற்றோடு இருக்கும். போய் அந்த மலைக்கு பக்கத்தில் இருந்தாலே போதுமான விஷயந்தான். அந்த காற்று படும் பொழுது, அது நம்ம உடம்புல படும் பொழுது சகல நோய் நிவாரணம் கிடைக்கும், சாப விமோச்சனம் கிடைக்கும். அங்கே ராஜ அலங்காரத்தை பார்க்கும் பொழுது எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான். கண்டிப்பாக ராஜ அலங்காரம் டைமில் பார்த்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் போனாங்கன்னா வேணாங்கனாலே 100% இருக்கும். எனக்கு பழனிக்கே போக முடியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டிலே இருந்து இந்த ராஜ அலங்காரம் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ நெட்லேயே கிடைக்கிது நிறையா. அதை எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு போக முடியலன்னா பிரிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டில் பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த ஃபேஸை பார்த்துக்கிட்டே இருக்கட்டும்.
கண்டிப்பா சார்.
அங்கே அது குழந்தை முருகனாகவே அந்த வீட்டில் வந்து பிறப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ வைகாசி விசாகம் இந்த நாள் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷலா பண்ணலாம் அதை சொல்லுங்க.
அதாவது முருகனுக்கான அருள் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அவர் பிறந்த நாள் இல்லையா. இந்த பரிகாரங்கள் நிறைய இப்போ நம்ம வந்து முருகன் பற்றி நிறைய பேசுவோம், சொல்லிட்டு தான் இருக்கேன். பட் இன்றைக்கி என்ன பர்டிகுலராக நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சால் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். அதேமாதிரி இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமான ஒரு உருண்டை, அதாவது உருண்டைனா நம்ம சாப்பிட்றது கிடையாது, ஒரு வாசனை திரவியம். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வாசனை திரவியம். இப்போ வேலில் வச்சும் பண்ணலாம், வேலுக்கு முன்னாடி வைக்கலாம். ஒரு உருண்டை பிடிக்கிறோம், எப்படி ஒரு விநாயகர் பிடிப்பாங்க இல்லையா, அது மாதிரி என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, சிவப்பு சந்தனம். சிவப்பு சந்தனம் பன்னீரில் தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பன்னீர் தனியாக வாங்கி வச்சுக்கணும். சிவப்பு சந்தனம், சந்தனம், குங்குமம், அது தாழம்பு குங்குமமாக இருக்கலாம். ஏலக்காய் 2-3 போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து தேவையான அளவு போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பன்னீர் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். ரொம்ப கொல கொலன்னு ஊற்றிடக்கூடாது, இந்த உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு. ஸோ அப்போ சிவப்பு சந்தனம், சந்தனம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏலக்காய், இந்த மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது என்ன பண்ணுறோம், நீங்கள் மிக்ஸ் பண்ணும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபூதி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா விபூதியும் யூஸ் பண்ணிக்கலாம். வைகாசி விசாகம் இல்லை நம்ம பண்ணி ஓம் முருகா இல்லைன்னா நான் ஓம் சரவண பவசனம் அந்த மந்திரமே போதுமான விஷயம். இதை அந்த உருட்டும் பொழுதே செய்ய வேண்டிய விஷயம் தான் உருட்டு முக்கியமானது. அப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பு சந்தனம், சந்தனம், ஏலக்காய் 2-3 எடுத்து சும்மா ஜஸ்ட் நம்ம பஞ்ச் பண்ணி போட்டாலே போதும். நமக்கு அடுத்து முக்கியமானது ஜவ்வாது. ஸோ இது எதில் பண்ணுறோன்னா பன்னீர்லேருந்து என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போட்டால் உங்களுக்கு பிடிக்க முடியாது. அந்த விநாயகர் பிடிக்கிற மாதிரி பிடிக்கும், உருட்டி வைக்கணும். இந்த உருட்டுறோம் இல்லையா கையில் எடுத்து, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்ல வேண்டியது ஓம் முருகா, இல்லைன்னா நம்ம வந்து சண்முகா, என்ன பேர் வேணாலும் சொல்லலாம். இல்லை 108 தடவையும் நம்ம ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லி நம்ம வந்து அந்த அந்த உருண்டை அழகாக பிடிச்சி நீங்கள் வந்து முருகன் ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சாலே போதுமான விஷயம். இப்போ இந்த உருண்டை காரியசித்தி உருண்டையாகவே இருக்கலாம். இது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறுகி கல்லாயிடும் இல்லையா, நீங்கள் அதை கையில் வச்சு என்ன வேணாலும் ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார், முருகனுடைய அற்புதமான ஸ்டார். அப்போ அந்த ஸ்டாருக்கான விஷயத்து தான் வந்து இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடியது தான். இது அடுத்த வருஷம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா அப்படின்னாலாம் ஒன்றும் தெரியல, அது நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம பிடிக்கிறத பொறுத்து இருக்குது. அதனால் நம்ம கையில் பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து ஆதி காலத்துலேயே செஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கடையில் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக நான் சொல்கிற மாதிரி இந்த பானக்கம் வைக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு பாயசம் என்னென்னலாம் இது முருகனுக்கு உங்களுக்கு பிடிக்க முடியுமோ அதெல்லாம் வைக்கலாம். ஆனால் இந்த கலவையில் செய்த அந்த உருண்டையை நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் அன்னைக்கு கையில் வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான விஷயம், இப்போ குழந்தை பாக்கியம், இல்லைன்னா எனக்கு ஒரு நல்ல படிப்பு, இல்லைன்னா நல்ல ஒரு காலேஜ் சேரணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு வீட்டில் வீடு கட்டணும், என்னென்னமோ இருக்கும் இல்லையா. அந்த உருண்டை கையில் பிடிச்ச பிறகு ஒரு வெத்தலையில் வச்சு நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு விசாகம் வந்து நல்லா கும்பிட்டுக்கலாம் முருகனை நினச்சி. அதை அப்படியே இறுகி காஞ்சிடும் அடுத்த நாள்லாம்.
கண்டிப்பா.
அதை பத்திரமா டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்களேன். எங்கேயாவது அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க, செய்காரியத்துக்கு போகிறீங்க, இல்லைன்னா கையில் எடுத்து வச்சுட்டு நல்லா முருகனை நினச்சி வேண்டிட்டு போங்க, அந்த காரிய சித்தி ஆகும்.
கண்டிப்பா.
ஸோ முருகனுடைய அருள் வரமாக அந்த அந்த இதில் போகும். ஏன்னா பிடிக்கும், முருகனுக்கு பிடிச்ச விஷயமே சிவப்பு சந்தனம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சந்தனம், ஏலக்காய் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது. இது வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த உருண்டை. மனசுக்கு எப்பயாவது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம எடுத்து கையில் அப்படி வச்சு நல்லா முருகன் நினச்சி வேண்டி பாருங்கள், உடனே நம்ம காம் ஆகிடுவோம். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாமே முருகன் கண் பார்க்க எல்லா அருளும் பொருளாக இருக்கும். இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதுமான விஷயந்தான். மற்றபடி அவங்க பிடிச்ச மாதிரி எப்போதும் போல் முருகன் கோயிலுக்கு போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இந்த உருண்டையை மட்டும் அன்றைக்கி பிடிச்சி வச்சுக்கணும். அது வந்து அடுத்த வரைக்கும். அடுத்த வருஷம் வந்த பிறகு இந்த உருண்டை என்ன பண்ணுறது, அப்படியே அப்படி தண்ணியில் கரைசிடும். அதை வீட்டுக்கு ஃபுல்லாக தெளிக்கலாம், காரில் தெளிச்சிடலாம், நம்ம பிஸ்னஸ் ஸ்பேஸில் தெளிக்கலாம். இதுக்கு சாக்கடையில் மட்டும் ஊற்றிடக்கூடாது, அவ்வளோதான். ஒரு செடி வேரில் கூட ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் புதுசாக ஒன்று அடுத்த இந்த டைம் அதே வந்து வைகாசி விசாகம் வரும்போது புதுசாக ஒன்று செஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு வருஷம் வரைக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது, லைட்டாக மேலே நான் கொஞ்சம் உரசிக்கிட்டு அதுலேருந்து எடுத்து குங்குமமாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நம்ம கரைசி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா நீங்கள் பவுட்ரு பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆயிடும். அதை நெத்தியில் வச்சுக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு காரிய சித்தியாக யூஸ் ஆகும். எதையுமே நீங்கள் தெளிக்கவும் செய்யலாம். நெக்ஸ்ட் இயர் நம்ம வந்து பவுடராக யூஸ் பண்ணலாம். அது வரைக்கும் அந்த கட்டு கோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கட்டு இப்போ நவபாசன முருகன் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கட்டு சொல்லுவாங்க, 18 கட்டு. அதேமாரி தான் இதெல்லாம் சேர்ந்து நம்ம உருட்டும் பொழுது நம்ம கையில் அப்படியே உருட்டிகிட்டு இருப்போம் இல்லையா, அப்போது ஒரு சங்கல்பம் நடைபெறும். அதுதான் வந்து மனசார எப்படி கந்தசஷ்டி கவசம் கட்டு அதேமாதிரி முருகா என்ற சொல்லுக்கு அந்த மருந்தாகி உயிராகி அதில் கட்டாகும். அதுதான் அந்த உருண்டை பிடிக்கிற விஷயமே அந்த காலத்தில் பண்ணாங்க. ஸோ இந்த இது பண்ணாலே போதுமான விஷயம். இது மிகப்பெரிய காரியம். அதேமாதிரி முக்கியமான இடத்துக்கு நீங்கள் போகும்போது பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு டப்பா, ஏன்னா நீங்கள் ஜென்ரல் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்தீங்கன்னாக்கா உடையாது. ஏன்னா அது வந்து எல்லாமே வந்து நம்ம ஒரு லட்டு உருண்டை மாதிரி தான் இருக்க போகுது. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பிடிக்கும் போது நீங்கள் நல்லா சாஃப்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க, மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.